நம்ம சுற்றி இருக்கிறவங்க நாலு பேர் 4 விதமாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களும் 4 விதமாக இருக்குங்க. எங்காச்சும் ஒரு டூர் போகணும் அல்லது பிக்னிக் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட வர்ற ஒரு 4 பேரை உத்து பாருங்க, காமெடியாக இருக்கும். ஒருத்தன் வந்த உடனே தண்ணியை போட்டு மட்டையாகிறாளாக இருப்பான், இல்லைன்னா வாமிட் பண்ணுறவனா இருப்பான். ரெண்டாவது ஒருத்தன் செல்ஃபியாக எடுத்து தள்ளுவார். மூணாவதாக ஒருத்தன் தான் ஆளுகிட்ட ஃபோனாக பேசிகிட்டு இருப்பான், எதுக்கு வந்தான்னே தெரியாதுங்க. ஏதாச்சும் சொன்னால் அப்படின்ட்டு இருப்பார். நாலாவது ஆள் ஒருத்தன் முக்கியமாக இருக்கானுங்க, கிளம்புங்கய்யா, ஐயோ கிளம்புங்கய்யா, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சீக்கிரம்பா. வீட்டிலேருந்து கிளம்பும்போது இப்படியெல்லாம் லேட் பண்ணால் எப்போ போய் சேர்றதும்பாரு. போய் சேர்ந்ததுக்கப்புறம் டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு தமிழ் வெட்டுறதுல குறியா இருப்பார். அந்த ஆள் எதுக்கு வந்தார் ஏன் வந்தாருன்னு நமக்கு தெரியாதுங்க. இது ஒரு பக்கம். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தெரியுங்களா? நமக்கு ஒரு சிக்கல், பொருளாதார சிக்கல்னாவே நகை அடகு கணக்கா சொல்லுவார், எங்ககிட்ட வாங்க கம்மி வட்டிக்கு தரம்பாரு. ரெண்டாவது கந்து வட்டிக்காரன் முக்கியமான ஆள், அங்கே ஏங்க போறீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேங்க, நீங்கள் ஏங்க அங்கே போறீங்கன்ட்டு கொள்ள வட்டி நம்மகிட்ட அடிச்சுட்டு போயிடுவாருங்க. மூணாவது டாஸ்மாக், எதுக்கு கவலைப்படுறீங்க, சந்தோஷமா வாங்க சாப்பிட்டுட்டு போங்கங்க. நாலாவதா நம்ம பிரச்சனைங்க, நீங்கள் போங்க சார், நான் நம்ம ஆள், நான் அனுப்பிச்சுக்கிறேன் உங்ககிட்டன்னு சொல்லி நம்மளை ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து நிற்க வச்சிருங்க. ஆமாங்க, நம் எண்ணங்கள் தான் சொற்களாக மாறுகின்றன, சொற்கள் தான் செயலாக மாறுகின்றன, செயல்கள் தான் பழக்கமாக மாறுகின்றன, பழக்கம் வழக்கமாக மாறுகின்றன. இவைகள் தான் நம்மை இந்த சமுதாயத்தில் உயர்ந்தவனாகவும் தாழ்ந்தவனாகவும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிரதிபலிக்குதுங்க. அதனால் எண்ணங்களில் தெளிவும் வார்த்தைகளில் கனிவும் நம் செயலில் உறுதியோடும் இருந்து பாருங்கள். எல்லா நாளும் உங்களுக்கான நாள் தான். நன்றி.